அங்க ஒரு கவர் குடுத்துட்டேன்.
எப்பவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஹாய்.
ரொம்ப தூரம் போயிட்டு இருக்கோம், ரெஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு நினைப்பீங்க.
நபாட்டி. ம் ம்
தோனு.
அதெல்லாம் கிடையாது. வீட்டு வாசல்ல இருந்தே நாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்னும் மூவ் பண்ணவே இல்லை, பாதி ஸ்நாக்ஸ் வந்து காலி ஆயிட்டு இருக்கு.
என்ன பிரியா?
இதெல்லாம் எங்க போய் முடியும்னு தெரியல.
தாமா
ஏய் ஏய்,
ம்
வாந்தி எடுக்க மீன்
நல்ல வீடியோ.
ஏய், இவன் வேற ஆரம்பத்திலேயே முடிச்சு வைக்கிறான்.
மீன் தாமா.
நீங்க சாப்பிடுங்க.
ம்
ஓகே.
இங்க பின்னாடி எல்லாரும் இருக்காங்க. ஒரு மொட்டை இருக்கு, அவங்க ஃபேமிலி இருக்காங்க.
ரெண்டு சொட்டை இருக்கு.
பிரியாவை காணுமே. அது இருக்காங்க.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து நாங்கள் திருப்பதிக்கு போயிட்டு வந்தோம். நல்லபடியாக தரிசனம் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து பொங்கல் பர்ச்சேசிங்க ஆரம்பிச்சிட்டோம். என்னடா பொங்கலுக்கு இன்னும் இத்தனை நாளுக்கு இது இப்போவே ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு நினைப்பீங்க. சரி, இப்போ வந்து எங்கள் மாமாலாம் வந்தாங்க. சரி, இன்னைக்கு லீவ் போட்டு இன்னைக்கு ஒரு நாளை வந்து யூஸ் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணா கிளம்பிட்டோம். வாங்க, இன்னைக்கு வந்து அங்கே என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறோம், சரவணால என்னென்ன ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ம் பார்க்கலாமா?
நீங்கள் கொஞ்சம் பேசுங்க,
நான் என்னத்த பேசுறது?
அப்புறம் அண்ணன் பேசவே இல்லை நான் ஃபீல் பண்ணுறேன்னுவாங்க.
அப்படியா? Okay, let's go.
Karthi
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ
நம்ம போயிட்டு சரவணால என்ன நல்லா கிடைக்குது,
இருக்கா?
ஒன்று
எனக்கு என்ன நல்லா மேட்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம். அப்புறம்
சரவணாலாம் எல்லாம் இருக்கும், நீங்கள் என்னென்ன வாங்க போறீங்க அது சொல்லுங்கன்னுவாங்க.
அது சொல்லக்கூடாது, சஸ்பென்ஸ். நான் வாங்காம கூட வருவேன், வாங்கிட்டு வருவேன், வாங்கிட்டு காட்டாமே இருப்பேன்.
எனக்கு மட்டும் வாங்கிட்டு காட்டிட்டே வருவேன்.
ஓகே,
என்னங்க
வாங்கிட்டு காட்டிட்டு வருவேன்.
காட்டிட்டு வருவேனா?
ம்
என்ன சாப்பிட்றீங்க?
தெரியல.
தெரியல, ஏதோ
அங்கே ஏதோ கொடுத்தா
பாப்பேன்.
கொடுத்தாங்க சாப்பிட்டுனுக்குறோம்.
சாப்பிட்ற பொருள்னு சொன்னாங்க, சாப்பிட்றேன்.
ஒருத்தர் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப பிரிஸ்கா இருக்காரு பாத்தீங்களா? இந்த மெரூன் கலர் ஷர்ட், இந்த சிவப்பு சட்டை தான் என்ன வேலை பண்ண போறான்னு தெரியல.
ஏய், உடச்சு சாப்பிடு, அதே சாப்பிடு.
அப்புறம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போதான் வீட்டிலேருந்தே கிளம்புறோம். சரவணா ஸ்டோர்ல மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.
பாய்.
எல்லாரும் லாலிபாப் சாப்பிட்றாங்க. அப்புறம் ஒருத்தர் மட்டும் பேக்கரியவே காலி பண்றாரு. அப்ப எனக்கு பசிக்கும்ல, அதானே. என்ன சாப்பிட்றீங்க மாமா?
கேக்குமா?
சொல்லுங்க.
கேக் கேக்
கேக்கு.
அண்ணா குச்சி விட்டு சாப்பிடு.
நல்லா இருக்கு.
ஆமா, குச்சி மிட்டாய் கூட நல்லா இருக்கும்.
நான் போன வச்சு என் மூஞ்சி பாரு.
பொத்தி பொத்தி அழுத்த பிள்ளை மேகல வெக்கப்படுது. அனு வர போனை வச்சு மறைச்சிக்கிட்டு. அப்புறம் பேசுங்க, பாடுங்க.
என்ன பண்றது?
நான் பாடுவேன், நீங்கெல்லாம் கேட்பீங்களா?
பரவாயில்ல கேக்குறோம், பரவாயில்ல கேக்குறோம் மாமா.
நல்லா அந்த பாட்டு பாடலாமாண்ணே?
பாடி பாட்டு
ஒரு வாட்டி பாடி காட்டவா?
அந்த கருமத்தை ஒரு வாட்டி பண்ணு.
நிஜமாலே நல்லா போடும்.
ஏய் பாத்துக்கடா, எனக்கு எவ்வளோ ஆடியன்ஸ் இருக்காங்க பாத்துக்க, எவ்வளோ பேர் கேட்குறாங்க பாடுன்னு கேட்குறாங்க, ஒரு நல்லா பாடுவாருன்னு சொல்கிறாங்க.
எப்பா ஒரு லாலிபாப் கோசம் இப்படிலாம் போய் சொல்லியா போய் சொல்லியா?
இதெல்லாம் நீங்கெல்லாம் என்னத்த?
பாடுப்பா.
அதை பத்தியா? ரெண்டாவது இங்கே இருக்கிறதே மொத்தம் 6 பேர்.
ஏய் வாடி தொலை.
இசை மழையில் நனைய தயாரா?
ஆ
ஆ கொஞ்சம் எல்லாம் அவர் கீழே இறங்கிக்கிங்க, மழை பெய்யும்.
மழை பெய்ய காருக்குள்ள எப்படமா
என்ன பாட்டு பாடுறதுன்னு தெரியலையே.
வைப்பர் நான் போட்டுக்கிறேன், நீ பாடு பாடு
என்ன பாட்டு பாடலாம்டா? நல்ல பாட்டா ஒன்று சொல்லுங்களேன். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த பாட்டே ஒன்று பாடுவேன். என்ன பாட்டுன்னு
பாடு சந்தோஷா.
ரெடி தான்.
அது நான் ரெடி இல்லை இப்போ.
அந்த பாட்டு தெரியாது.
இல்லை இல்லை, நல்ல பாட்டாக ஒன்று இருக்குமே, சொல்லேன்.
என்ன பாட்டு? சரி, நீங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு வாங்க, சிறிது இடைவேளைக்கு பிறகு பார்ப்போம்.
ஏய்
நீ ஸ்லோ போட்டாங்க.
அப்படியே விடு அவன்.
அவரு பாடுற மாதிரியே தெரியல.
Bigg Boss season 7.
அது அந்த ஸ்ருதி எது இதுலாம் அந்த
ஏ பாடுற மாதிரி தெரியல. இல்லை பாட்டு ஸ்ருதிலாம் கூட்டின்னு வரணும், கமல்ஹாசன் திட்டாம இருக்கணும், இதெல்லாம் நிறைய இருக்குது இல்லை.
அட பாவி டேய், இவன் வேற பெரிய பஞ்சாயத்து ஆக்கி விட்டுருவான் உங்களுக்கு இது.
ஐயோ எப்பா இல்லை இல்லை ரைட்.
சரி, நல்ல பாட்டு ஒன்று பாடுங்க பார்ப்போம்.
நல்ல பாட்டு நான் பாடவா? என்ன பாட்டு பாடலாம்? நல்ல பேரை வாங்க. நல்ல பாட்டு, நல்லது. அதுதான் வருது சசி. அதில் தான் லிரிக்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. நல்ல அதில் வருது அந்த லிரிக்ஸு.
ஓ, நல்ல பாட்டுன்றதுனால நல்ல பாரு.
அதான் நல்ல பேர், நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
ஓ, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
நாங்க வாங்கிக்கிறோம்.
ஆஹா, நீ ஒழுங்கா பேர் வைக்காம என்ன நல்ல பேர் வாங்கினா எப்படி வாங்க முடியும்? நீ தானே பேர் வச்ச.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து குரோம்பேட்டை சரவணா ஸ்டோர் வந்துட்டோம்.
என் கூட வந்து எங்கள் அண்ணா ஃபேமிலியும் வந்திருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு வந்து எவ்வளோ எடுக்க போகிறேன்னு,
கார்த்தி ஏதோ ரகசியமாக சொல்கிறோம், அம்மா இங்கெல்லாம் இருக்குது இங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு.
இது ஃபுல்லாகவே ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது.
நிறைய தான் இருக்குது.
நாங்கள் அதான் ஒவ்வொன்றா கலெக்ஷன்லாம் பார்க்க போகிறோம். எங்களுக்கு என்ன மாதிரி கலெக்ஷன் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்றத வீடியோவில் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்பா இங்க பாரு, 600.
நல்லா இருக்குமா கார்த்திக்கு? 600ஆ? நல்லா இருக்குல்ல கார்த்திக்கு? ஆனால் இது ப்ளூ தானே, பிளாக் இல்லைல்ல?
Dark blue, dark blue.
Dark blue பக்காவாக இருக்கு.
ஆமாம். ம்.
இது ட்ரௌசரா? பேண்ட்டு நல்லா இருக்கே. 700 வருது. அவனை கண்டுக்கவே மாட்றான். சரி விடு விடு,
கார்த்தி இங்கே வந்து நில்லு, வா வச்சு பாருமா.
இங்கே வா இங்கே வாப்பா. கரெக்டாக இருக்கு. ம், எடு எடு, இதை வச்சு பார்ப்போம்.
சைஸ் கரெக்டாக இருக்கு. அவனுக்கு அளவு எப்படி?
நில்லு நில்லு.
733. ஓகேவா அம்மா?
இருமா இருமா, அம்மா பார்க்கட்டும் ஃபஸ்ட்.
ம், இது பக்காவாக இருக்கும்.
ஆ,
ம்,
அம்மா இது ஓகேவா?
அது வேண்டாம்டா, இது எடுத்துக்கலாமா?
இது இது மாதிரி இருக்குல்ல, இது
ஃப்ரெஷ் இது மாதிரி எடுத்துருக்குறேன். எனக்கு இதே மாதிரி வேணும்னு
எஷ் இது மாதிரி எடுத்தானா? ம்.
ப்ளூ கலர்ல இருக்கு. ஃபிஷ் விக்கல காணோம்.
எஸ் விக்கெல்லாம் அங்கே இருக்காங்க.
இங்கே வா. பேண்ட் கரெக்டாக இருக்கா பாரு, அப்புறம் பேண்ட்டு பத்துமா தெரியல. ஏய், இது சின்ன பேண்ட்டாக இருக்கே. ஒச்சோச்சோ,
ஷர்ட்டு அவன் அளவுக்கு இருக்கு, பேண்ட்டு சின்னதுன்னா அவன்.
பேண்ட்டு சின்னதாக இருக்கு.
இப்போ இது சைஸ் வந்து 20, அப்போ அதுக்கு மேலே தான் பார்க்கணும். நான் அதுக்குள்ளே கிளிப்லாம் எடுத்துட்டேன். நல்ல வேளை வீட்டுக்கு எடுத்து போய் பார்த்து சின்னதாக இருந்தால் என்ன பண்ணுறது?
மறுபடியும் தான் வந்து மாற்றிக்கணும்.
ஆமாம், வேறு வேறு பார்க்கலாம் வாங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குதுப்பா. கோட்டு மாதிரி.
ம், இதெல்லாம் இந்த கோட்டு டைப் தான் இல்லை?
இது 22. ஆனால் பேண்ட்டு இந்த மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. 26.
என்னாச்சு திரும்பி திருப்பி அதே பார்த்துட்டு இருக்கேன்?
பேண்ட்டு கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கணும்ல. சர்ட்டு கோட்லாம் ஓகே.
ம்,
கார்த்திகேயன் நீங்கள் வாங்க. பக்கா கரெக்டாக இருக்கு.
ப்ரோ ஒரு ஹாய் சொல்லு. என் வாய்ஸு சும்மா கணீர்னு இருக்குது. இந்த மியூசிக் நல்லா இருக்கு. என்னடா? ஆ, ஏன் அமைதியாக இப்படி வந்துட்டேன்? என்னடா என்னாச்சு?
அண்ணா எடுத்து கொடுக்குறாரு தங்கச்சிக்கு.
அது வேணுமா உனக்கு?
சின்ன பசங்களுக்கெல்லாம் அழகழகா இருக்கு.
உனக்கா வேணும்? உனக்கு இந்த சைஸே பத்தாது, இதை விட பெருசாக பார்க்கணும்.
ஆமா, இது வெறும் 600 தானா? கார்த்திகையோட தங்க.
<laughs>
இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருந்தது. ரேட் வைஸ் நார்மலாக தான் இருந்தது. எப்பயுமே சரவணா ஸ்டோர் அப்படின்னும் போது கொஞ்சம் ரேட்டு கம்மியாகவே இருக்கும். அதோட பெட்டராக என்னன்னு தெரியும்னா, ஒவ்வொரு பொருளும் வந்து நம்ம தொட்டு பார்த்தே எடுக்கலாம். பசங்களுக்கு கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்து கூட எடுக்கலாம். நம்ம வந்து வேர் பண்ணுறது ட்ரையல் ரூமில் போய் வேர் பண்ணுவோம். ஆனால் எடுத்து எடுத்து பார்க்குற ஒரு ஃபீல் வந்து எனக்கு சரவணா ஸ்டோரில் பிடிக்கும். மற்ற கடையில் வந்து போய் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க சேல்ஸ்மேன் தான் நமக்கு வந்து எல்லா பொருளுமே எடுத்து கொடுப்பாங்க. நம்ம வந்து சரியாக எடுத்து வச்சு பார்க்க முடியாது. இங்கே வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். எப்பயுமே இங்கே நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா சரவணா ஸ்டோர் போயிடுவோம். சின்னதாக பர்ச்சேஸ் பண்ணுவோம் அப்படின்னா நாங்கள் உள்ளூரில் இருக்கிற சின்ன சின்ன ஷாப்ஸ்க்கெலாம் போயிடுவோம்.
இருக்கிற எல்லா மாடியிலுமே எல்லாருக்குமே பிடிச்ச பொருள் தான் இருக்கும். இங்கே வந்து இதை வாங்கலை அதை வாங்கலைன்னு சொல்லி நம்ம மிஸ் பண்ண வேண்டிய ஐட்டம்ஸே எதுவுமே இருக்காது, எல்லாமே இருக்கும். பசங்களுக்கும் ட்ரெஸ்ஸு வந்து எல்லாருமே வச்சு வச்சு பார்த்து எடுத்தோம். பசங்க அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு பிடிச்ச கலரு இதெல்லாமே வந்து எடுத்து எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து கம்மி ரேட்டில் கிடைக்கணும், டெய்லி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க பின்னுலலாம் வந்து நிறைய தேடி எடுப்போம் நாங்கள். ட்ரெஸ்ஸு நம்ம எடுத்து கொடுக்குறத விட பசங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துன்னு வராங்க. ஆனால் அது சைஸு பத்தலைன்னு சொன்னால் பசங்க புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. கோச்சிக்கின்னு போயிட்டு நின்றுட்டான் கார்த்தி. பிரியாவும் அவள் தம்பிக்காக நிறைய ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணா. ஆனால் எல்லாமே சைஸ் வந்து டிஃபராக இருந்தது. மெயினாக பிரியாவும் வந்து அமௌண்ட்டு பார்க்க செக் பண்ணிட்டா. செக் பண்ணி செக் பண்ணி பார்த்து தான் பிரியா வந்து இது 200மா, இது 100 ருபீஸ்மா அப்படின்னு சொல்லி தம்பிக்காக ட்ரெஸ் எடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்கள் பசங்களும் வந்து இந்த மாதிரி காஸ்டெல்லாம் பார்த்து தான் ட்ரெஸ் எடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் கார்த்திக்கு ஜீன்ஸ் வந்து சின்னதாகவே போட்டுட்ருக்கான். தம்பி வந்து ஒல்லியாகவே இருக்கிறதுனால எல்லா ஜீன்ஸுமே அப்படியே வச்சு போடுறதா இருக்குது. ஒரு 7 வயசு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்ல கிளாத்தில் அவனுக்கு ஜீன்ஸ் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் போய் ஜீன்ஸ் செக்ஷனில் பார்த்தோம். வெரைட்டி கலரில் ஜீன்ஸ் இருக்குது. இங்கே தாங்க நான் blue colour, pink colour, black கலர்னு நிறைய ஜீன்ஸ் பார்த்தேன். அவனுக்கும் பிடிச்ச கலரில் ஒரு ஜீன்ஸ் எடுத்துக்கிட்டோம். நாங்கள் எல்லாருமே வந்தது என்னவோ ஃபேமிலியாக தான் சரவணா ஸ்டோர் உள்ளே வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா ஆளுக்கு 2 பேராக பிரிஞ்சிட்டோம். எல்லாருமே அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை பார்க்கறதுக்கு போயிட்டாங்க. நாமளும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டோட அண்ணா ஃபேமிலியை வந்து தனியாக விட்டுட்டோம். அவங்க அவங்களோட மைண்டில் வந்துட்டு பொங்கல் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வந்து லன்ச் டைமில் கரெக்டாக மீட் பண்ணோம். பிரியாவுக்கும் வந்து பாவாடை போடணும்னு ரொம்ப நாள் ஆசை. திருவிழா டைம்லாம் போகும்போது பாப்பா ஜீன்ஸ் போட்டுட்டு இருந்தா. அவங்க ஆயம் வந்து என்னைய திட்டிகிட்டே இருந்தாங்க, பொம்பளை பிள்ளைக்கு பாவாடை சட்டை போட மாட்டேற அப்படின்னு சொல்லி. சரி, அதுக்காக பிரியாவுக்கு போயிட்டு ஸ்கர்ட்டு பார்த்தேன். எல்லா கலெக்ஷனும் சூப்பராக இருந்தது. பிரியாவுக்கு எதை வாங்குறது எதை விடுறதுன்னே தெரியல. இருந்தாலும் அவளுக்கு ஏற்ற மாதிரி அவளுக்கு பிடிச்ச கலரில் நான் ஒரு 2 ஸ்கர்ட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு பிடிச்ச டைப்பில் நாங்கள் வந்து ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணோம். அப்புறம் லஞ்சு டைம் வந்து பசங்க பசிக்குதுன்னு சொல்லும்போது கீழே வந்து ஸ்நாக்ஸ் கடைலாம் இருந்தது. அங்கே போயிட்டு பசங்களுக்கு சூப்பு, சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சில்லி பரோட்டா, அந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸாக வாங்கி கொடுத்தோம். வீட்டில் தான் எப்பயுமே வந்து சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டே இருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி என்றைக்காச்சும் ஒரு நாள் வெளில போகும்போது அங்கே என்ன கிடைக்குதோ அந்த பொருள்லாம் சாப்பிட்றதுல தப்பு இல்லை இல்லைங்களா? பசங்க பிடிச்ச மாதிரி ஜூஸ், ஐஸ்கிரீம்ஸு நிறைய சாப்பிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்தா மட்டும்தானே நமக்கு பிடிச்ச மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஷாப்பிங் பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுக்கணும் இல்லையா?
அப்புறம் கடையிலேயே வந்து எங்களுக்கு தோணுன ஐடியாஸை வச்சு நாங்கள் வந்து நிறைய ஷார்ட்ஸ் எடுத்தோம். அதெல்லாம் வந்துட்டு சதீஷ் அனிதா சேனலில் அப்லோட் பண்ணும்போதே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் துணி எடுக்க போனீங்களா இல்லைன்னா ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கிறதுக்கு தான் போனீங்களா, எவ்வளோ கண்டென்ட்டுங்க யோசிப்பீங்க ஒரே நாளில், அதுவும் ஒரே கடையில் அப்படின்னு சொல்லி போதும் போதும் இதோடு நிறுத்திக்கோங்க அப்படின்ற அளவுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சதீஷ் அனிதா சேனல்லேருந்து சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய பேர் நம்மக்கிட்ட பேசினாங்க, விஷ் பண்ணாங்க. உங்கள் சேனல்ஸில் போடுற கண்டென்ட் எல்லாமே நல்லா இருக்குது, ரியல் லைஃப்பில் நடக்கிறதே போடுறீங்க, எப்படி தான் இதெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசினாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த டைம். கொஞ்சம் ஷையாகவும் இருந்தது, அவங்களுக்கும் ஷையாக இருந்தது, என்கிட்ட பேசலாமா வேணாவா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கண்ணாலே பார்த்தாங்க. நான் அதெல்லாம் நோட்டீஸ் பண்ணேன். இந்த மாதிரி உங்களை யாருன்னா பார்த்துருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா என்னைய பார்த்துட்டு பேசலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஷையாகுனீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஒரு வழியாக ஷாப்பிங்கை முடிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தா இல்லையே செப்பல் வாங்கணுமே அப்படின்னு சொல்லி செப்பல் ஃப்ளோருக்கு போனோம். எவ்வளோ கலெக்ஷன்ஸில் செப்பல் இருந்தது. அதில் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு 2 செப்பல் எடுத்துக்கிட்டேன். பிரியாவுக்கும் செப்பல் எடுத்தோம். பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு போட்டு போகிறதுக்கு ஒயிட் ஷூ வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால் ஒயிட் ஷூ எடுத்து பிளாக் ஷூ எடுத்து அப்புறம் ஸ்கூலுக்கு புது பேக்கும் இங்கேயே எடுத்துட்டோம். ஏன்னா அடுத்த டைம் வர முடியுமோ என்னவோன்னு தெரியாது. சரி, இன்னும் ஸ்கூல் முடிய ஒரு 4 மாதம் தானே இருக்குது, இப்போவே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி புது பேக்கு லஞ்ச் பேக் எல்லாமே வாங்கி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு சாரீஸ் வந்துட்டோம். அவங்க எல்லாருமே வந்து நீங்கள் சாரீ பார்க்க போயிட்டீங்கன்னா லேட் ஆகும், நாங்கள் போயிட்டு சோஃபாவில் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நானும் என்னோடய கோ சிஸ்டர் அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கேமரா வீடியோ எடுக்கணுன்றதுனால என்கிட்ட மாட்டிக்கினாங்க. நாங்கள் 3 பேர் மட்டும் வந்து சாரீஸ் கலெக்ஷனில் போயிட்டு எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி பார்த்தோம். நல்ல கலெக்ஷன்ஸ், நிறைய வெரைட்டி டிசைனில் இருக்குது. புடவைங்க வந்து இந்த கலரில் இல்லைன்னு சொல்லவே முடியாது. அந்தந்த கலரில் அவ்வளோ டிசைன்ஸில் இருந்தது. எல்லா கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு வந்து நான் வாங்கலை அப்படின்றதுனால எல்லா சாரியுமே நான் வந்து வச்சு வச்சு பார்த்தேன். இந்த மாதிரி கடைக்கு போகும்போது சாரீஸ் வந்து வச்சு வச்சு பார்க்கறது உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ சாரீஸ் பார்க்குறோம், இவ்வளோ கலர்ஸ் இருக்குது, இவ்வளோ டிசைன் இருக்குது, ஆனால் நமக்கு எடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஓரமாக எனக்கு ஒரு ஃபீலிங்காகவே இருந்தது. அப்புறம் சாரீஸ் பர்ச்சேசிங் முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு 8 மணிக்கு மேலே எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அவங்களும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.